Hello friends, welcome back our channel village lifestyle. நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் குக்கரில் எப்படி காளான் பிரியாணி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக அதே மாதிரி கொஞ்சம் கூட குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 250 கிராம் காளான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பழுத்த பழமாக ஒரு 4 தக்காளி, 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, புதினா ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணியும் குடமிளகாயும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். பாஸ்மதி அரிசி வந்து நான் 2.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 3லேருந்து 4 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். 2 கரண்டி நெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா, பட்டை எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். நம்ம கீறி வச்சுருந்த பச்சை மிளகா 3 பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து குடமிளகா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குடமிளகா இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இது சேர்த்தா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி பழுத்த பழமாக நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியில் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பச்சை பட்டாணி சேர்த்து அதோட நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையும் ஒரு கைப்பிடி புதினாவும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அதோடய ஃப்ளேவர் டக்குன்னு போயிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி கிளறிக்கலாம். இப்போ மசாலா ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிருக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்மளோட பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் பிரியாணி தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து வதக்கிக்கலாம். தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போ எடுத்திருக்க டம்ளரில் தான் அரிசி எடுத்தேன். அந்த டம்ளரில் 2.5 டம்ளர் அரிசி எடுத்தேன். அதனால் நான் வந்து 5.5 டம்ளர் வந்து தண்ணி வைக்கிறேன். அரிசி நல்லா ஊறுனதுனால நீங்கள் குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சா போதும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வச்சா போதும், இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும். இப்போ நான் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எலும்பிச்சை சாறு சேர்த்துக்கிட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. மேலே வந்து மசாலா இருக்கும், அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அடி வரைக்கும் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் மசாலா வந்து கோட்டாயிரும். இப்போ நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான காளான் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Next video.